முக்கியமான விஷயம் கோவிஷீல்டு, அதாவது நமக்கு கொரோனாவுக்கு நமக்கு போடப்பட்ட தடுப்பு ஊசி. இதை பற்றி நிறையா பிரச்சனைகள் வெளியில் வந்திருக்கு, நிறையா குற்றச்சாட்டுகள் வெளியில் வந்திருக்கு. இதில் எது நடக்க உண்மை, எது பொய்? ஏன்னா சில எதிர்கட்சி இவங்கெல்லாம் வந்து என்னென்னமோ போட்டு குழப்புறாங்க. குறிப்பாக அந்த கருணாநிதி டிவி, கருணாநிதி நியூஸ், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்னத்தையோ போடுறாங்க. அதற்கு நமக்கு வந்து யார் தப்பு செய்தாலும் தப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பொதுமக்கள், நம்முடைய இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கோவிஷீல்டுங்கிற தடுப்பூசி போட்டால் இப்போ கோர்ட்டில் வந்து அந்த தடுப்பூசி, கோவிஷீல்டு தடுப்பூசி கம்பெனி கோர்ட்டில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டால் சில சில சமயங்களில் இரத்த உறைவு ஏற்படும், இரத்த கட்டிகள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ கோர்ட்டில் சொன்னதை எதிர்கட்சிகள்லாம் பெரிதாக்கி மோடி கெடுத்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம பொறுத்தவரை மோடிக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக உண்மை எதுவோ அதுக்குத்தான் சொல்ல விரும்புகிறான்னா இந்த விஷயத்தில் எது உண்மையோ. கோவிஷீல்டை பற்றி அந்த கம்பெனிக்காரன் அப்போவே சொன்னான். என்னென்னு கேட்டீங்கன்னா, இரத்த கட்டிகள் உருவாகலாம், இரத்தம் வந்து உறைஞ்சிடலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நல்லா சோதனை பண்ணிவிட்டு பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்போ ஊசி போடும்போது இங்கே என்ன பண்ணாங்க, ஊசி போட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, உங்களுக்கு எதுவும் உடம்பு செய்யலைன்னா நீங்கள் போங்கன்னு தான் நம்ம இதில் சொன்னாங்க. இந்தியாவில் அப்படி தான் பண்ணாங்க. அதனால் வந்து அவங்க வந்து இந்த கோவிஷீல்டுங்கிறது நம்ம இந்தியாவாக உருவாக்கின ஒரு விஷயம் இல்லை தடுப்பூசி. இது வந்து லண்டனில் உருவானது, இங்கிலாந்து உருவாக்குனது தான் இந்த தடுப்பூசி. கோவேக்சின்ங்கிறது இந்தியாவில் பூனா இன்ஸ்டியூட்டில் பண்ணாங்க. அதுவும் வந்து கோவிஷீல்டும் சரி கோவேக்சினும் சரி, ஹூன்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இன்டர்நேஷ்னல் சர்வதேச அமைப்பு, இது ரெண்டு ஊசியும் பாதுகாப்பான ஊசின்னு சொல்லி உலக அளவில் அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம நாட்டு மக்களுக்கு இது போடப்பட்டது. அதனால் இந்த கோவிஷீல்டு வந்து இன்றைக்கி வந்துக்கிட்டு அதை மோடி தப்பாக பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. மோடி இதெல்லாம் சொல்லிட்டு தான் பண்ணார். மோடி வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஏற்றுக்கிட்டுப்பா, அதனால தான் எல்லாருக்கும் போடுறோன்னு தான் சொன்னாங்க. இதை இன்றைக்கி இதை விமர்சிக்கக்கூடிய stalin, நான் 4 ஊசி போட்டிருக்கேன்னார். எதை? கோவிஷீல்டு நான் 4 ஊசி போட்டிருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலைன்னெல்லாம் அவர் முதலமைச்சரான ஒன்று மக்களுக்கு சொன்னார். அதனால் இன்றைக்கி கொரோனாவில் பல கோமாளித்தனங்கள் நடந்திருந்தாலும், அந்த ஊசி போடுறதுலேயும் நாட்டை மூடுறதுலேயும் பல கோமாளித்தனங்கள் நடந்திருந்தாலும், ஊசி போடுறதெல்லாம் இன்டர்நேஷ்னல் சர்வதேச லெவல்லேருந்து தான் போட்டாங்க, அவங்களுடைய அறிவுரையின் பேரில் தான் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எலெக்ஷன் டைமில் இதை அரசியலாக்கணும்னு எதிர்கட்சி கொண்டு வர்றாங்க. ஏன் அன்னைக்கே குரல் கொடுத்துருக்க வேண்டியதானே இதே stalin?
இது வந்து உடலுக்கு கெடுதல். அன்னைக்கு நீங்கள் மட்டும் ஏன் ஊசி போட்டீங்க? இந்த ராகுல் காந்தி அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே, இன்றைக்கி மட்டும் ஏன் அதை வந்து இது பண்ணுறீங்கன்னா, எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு இது ஒரு இதாக ஆக்கலாம்ங்கிற ஒரு சுயநலத்தின்படி தான் இதை பேசுகிறார்கள். அதனால் வந்து இன்னும் இந்த கருணாநிதி நியூஸில் என்ன சொல்கிறாங்க, சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இது கோவிஷீல்டுங்கிற கம்பெனிகிட்டேருந்து bjpக்கு 52 கோடி நன்கொடையாக போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நன்கொடை வாங்கிட்டு தான் இந்த ஊசியை போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நன்கொடையை வாங்கினதுக்காக ஊசி போடல. அந்த ரெண்டு தடுப்பூசிகளும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று தடுப்பூசி தான்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து சொன்னதுனால தான் அதை போட்டாங்க. அதில் 52 கோடி bjpக்கு வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் திமுக காரனுக்கு கேட்குறேன், நீங்கள் ஆல்ஸ்டாம் கம்பெனியிலேருந்து இந்த மெட்ரோ ரயில்வேஸ் இது போட்டதுக்கு உங்கள் கட்சிக்கு 200 கோடி வாங்கினீங்களே, இந்த கருணாநிதி நியூஸுக்கும் கருணாநிதி டிவிக்கும் கேட்க உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? இன்னொருத்தவங்க டொனேஷன் வாங்கினதை பற்றி பேசுகிறதுக்கு தேர்தல் பத்திரமா, தேர்தல் பத்திரத்தில் நீ வாங்கினது பயங்கரமான தில்லுமுள்ளாச்சே. திமுக காரங்க வாங்கினது, stalin வாங்கினது வந்து மிகப்பெரிய தில்லுமுள்ளாச்சே உங்கள் தேர்தல் பத்திரத்தில். அவங்க 6000 கோடி இவங்கள்ட்ட வாங்கினா மார்டின்ட்டனா நீங்கள் 600 கோடி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வாங்கின ஆளாச்சே. அவங்க கோவிஷீல்டில் வந்து 52 கோடி வாங்கினாங்க நன்கொடையான எந்த ஆதாரமும் இல்லாமல் சொல்கிறீங்க. ஆனால் ஆல்ஸ்டாமில் இதுக்காக நீங்கள் வாங்கின ஆளுங்க தானே. அதனால் கோவிஷீல்டு விஷயத்தில் இப்போ இந்த பிரச்சனை வந்தது. எலெக்ஷன் டைமில் ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கணும், மோடிக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கணுங்கிறதுக்காக எழுப்பப்பட்ட விஷயம் தானே ஒழிய, இது அப்போவே அந்த கம்பெனி ஒத்துக்கிட்டாங்க. அப்போவே செய்திகளில் வந்தது, கோவிஷீல்டு வந்தால் ரத்தம் உறையும் இது பண்ணும், பாதுகாப்பாக போடுங்க அப்படிங்கிற செய்தி வந்தது. இதுதான் உண்மை அப்படிங்கிற கருத்தை முதல்ல கோவிஷீல்டு விஷயமாக நாங்கள் பதிவு செய்வோம்.